ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி உள்ள வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் அலும் ஸ்டோன் அப்படிங்கிற படிகாரக்கல் பற்றின உபயோகங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். படிகாரக்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அலுமினியம் கலந்த உப்பு கலவை, இதுதான் வந்து படிகாரக்கல். அண்ட் இதில் வந்து நிறையா மகத்துவம் வந்து இருக்குது. நிறையா சித்தர்கள் வந்து இதை பற்றி வந்து அவங்க குறிப்புகள் எழுதியிருக்காங்க. ஈவன் சீன மருத்துவத்தில் கூட இதை பற்றின குறிப்புகள் வந்து இருக்குது. இது நிறையா வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக நமக்கு வந்து இருக்கும். ஈவன் பார்த்திங்கன்னா பாத வெடிப்பிலிருந்து முகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத முடியெல்லாம் எடுக்கிற வரைக்கும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல வரக்கூடிய வியர்வை வாசனையும் கட்டுப்படுத்தும். இது வந்து வெள்ளை, அதுக்கப்புறம் பிங்க் நிறத்தில் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு மாதிரி சிவப்பு கலந்த ஒரு ரோஸ் கலர், அந்த மாதிரி ஒரு கலரில் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இது ரெண்டுமே வந்து சிமிலரான ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கற்கள் தான். இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். விலையும் கம்மி தான். உங்களுக்கு வந்து 100 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு 200 ரூபாய்க்குள்ளே வாங்கிடலாம். அது வந்து இந்த மாதிரியும் இருக்குது. இப்போது இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் சோப் மாதிரியுமே வந்து கிடைக்கிது. இது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேஸோட க்ளோக்கு வந்து இது நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட பொடி வாங்கி நீங்கள் ஃபேஸ் பேக்கில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது, நீங்கள் எந்த ஃபேஸ் பேக் போடும்போது இது யூஸ் பண்ணும்போது ஃபேஸில் ஒரு க்ளோ வந்து கொடுக்குது. ஆன்டி ஏஜிங்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷேவ் பண்ணதுக்கப்புறம் அதோட புண்ணெல்லாம் ஆகுதுன்னா இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த புற்கள்லாம் உங்களுக்கு வந்து சரியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் வாட்டர் டேங்க்கில் இந்த படிகார கல்லோட பொடி நீங்கள் சேர்க்கும்போது வாட்டர் வந்து ப்யூரிஃபை வந்து ஆகும். அண்ட் பாத வெடிப்பில் இந்த பொடியை வந்து கலந்து நீங்கள் வந்து பாதம் கழுவிட்டு வந்தீங்கன்னா அந்த பாத வெடிப்புகள்லாம் வந்து சரியாகும். அண்ட் உங்களுக்கு வியர்வை வாசம் அக்குள்களில் அந்த அண்டர் ஆர்மில் உங்களுக்கு வாசனைலாம் அடிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து இந்த கல்லை வந்து நீங்கள் வந்து பொடி பண்ணி கலந்து நீங்கள் தேய்க்கும் போது அதுவுமே வந்து சரியாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, அந்த பொடுகுக்கு கூட வந்து இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது சரியாகும். பிங்க்கும் அலும் ஸ்டோன்லேயுமே அதே பெனிஃபிட் தான். ஷேவிங்லேருந்து உங்களுடைய அந்த டேங்க்கில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து சுத்திகரிக்கிறதுலேருந்து உங்கள் முகத்தில் வரக்கூடிய சுருக்கங்கள், அப்புறம் இதை நீங்கள் டியோடென்ட்ராக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பெயின்லாம் சிலருக்கு தலையில் வந்து அதே இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடியை கலந்து தண்ணியில் நீங்கள் கலக்கி தலையில் தேய்க்கும் போது அதுவும் சரியாகும். அண்ட் அத்லெட் ஃப்ரூட்டில் வந்து நிறைய அந்த சேத்து புண்ணு மாதிரிலாம் வரும், அதுக்கும் இது ட்ரீட் பண்ணும். உங்களோட ஹீல்ஸை வந்து சாஃப்டாகும். ஏன்னா டேண்ட்ரஃப் இருக்கவங்க வந்து இந்த பொடியை தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து வாரத்தில் 2 டைம் வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா 2 வாரத்தில் வந்து சரியாயிடும். அண்ட் facialhairs இருக்குன்னா நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பொடியை கலந்து நம்ம வந்து ஃபேஸில் வந்து தேய்ச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம விட்டுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோன்னா அந்த ஹேர் க்ரோத் இருக்குது இல்லைங்களா, அது வந்து படிப்படியாக குறையும். பேனுக்குமே இதே தான். நீங்கள் வந்து அந்த வாட்டரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஷேவிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு புண்ணாகுது, ஒரு எரிச்சல் இருக்குன்னா அதுக்குமே நீங்கள் இந்த ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணி ஜஸ்ட் தண்ணியில் தொட்டு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணும்போது அந்த இடம் வந்து சூத்திங் ஆகும், நல்லா ஹைட்ரேஷனாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரிங்கிள்ஸுக்குமே நீங்கள் டெய்லி இது ஒரு லைட்டாக ஒரு தண்ணியில் தொட்டு ஒரு ஃபேஷியல் மாதிரி மசாஜ் மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே வராது.
ஃபேஷியல் ஹேர் ரிமூவலுக்குமே இது நல்லா வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் வந்து அது இதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு நேச்சுரலான சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மெத்தட் வந்து இந்த மெத்தடு. இதை நீங்கள் வந்து வீக்லி உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு 2 டைமோ 3 டைமோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த ஹேர் க்ரோத்தோட திக்னஸ் கம்மியாகி அந்த ஹேரெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபால் ஆகிடும். அடுத்த டைம் வர முடியுமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வளராது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகிடும். ஸோ நீங்கள் வந்து அது இதுன்னு செலவு பண்ணுறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலையும் கம்மி. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் இல்லை அப்படின்னா இது எல்லா வெப்சைட்லேயுமே உங்களுக்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்குது, கம்மி ரேட்லேயே. நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நீங்கள் நிறையா வீட்டில் கருப்பு கலர் துணி போட்டு இதை கட்டி வாசலில் வந்து தொங்க விடுறத வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு வெள்ளை கலரில் ஒரு உப்பு கட்டி மாதிரி. அதுதான் வந்து படிகாரக்கல். இது என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை கூட வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறையா பேர் இப்போ இந்த லாரியில எல்லாம் கூட நீங்கள் கட்டியிருப்பாங்க பார்த்துருப்போம். ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இது ரொம்பவே வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி பாசிட்டிவாக வந்து மாற்றும். அது வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வர விடாமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. நம்ம வந்து கெமிக்கலாக நிறையா வாங்கி யூஸ் பண்ணுறோம், அதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது. பட் நேச்சரே இப்படி ஒரு விஷயம் வந்து நமக்கு கொடுக்கும்போது, அதுவும் உங்களுக்கு விலை கம்மியில் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி தான் பார்க்கலாமே. உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் தான் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.